Welcome to my channel. இன்றைக்கி இந்த ஒரு மகா உத்தமர் இளவரசன் ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு. நான் வந்து வீட்டை காலி பண்ணியாச்சு, 2 நாள் ஆச்சு, ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்ல, அவரு என்னோடய வீடியோ பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அது வந்து பச்சை பச்சை முழுக்க முழுக்க பொய். அவரே வந்து வீடை காலி பண்ணி சொல்லிக்கிறாரு. எதனால் காலி பண்ணி சொல்லிக்கிறாரு? இவர் குடிச்சிட்டு வீடியோ போடுறாரு, கெட்ட வார்த்தை பேசினார், எல்லாமே அந்த ஹவுஸ் ஓனருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் காலி பண்ணி சொல்லிக்கிறாரு. இதை நான் பேசினா சில யூடியூபர்ஸ், அவருக்கு ஆதரவாக இருக்கிற ஆதரவாளர்கள் நம்மளை பற்றி அவரை பற்றி வீடியோ போடுறீங்களா, அவ்வளோ சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையாலும் அந்த யூடியூபர்ஸ்க்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, என்னோடது இன்னும் மானிட்டேஷன் ஆகலை, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. நான் ஒரு சமூக நலன் அக்கறை உள்ள ஆள். ஏன் அதை சொல்கிறேன்னா, இவரை மாதிரி குடிச்சிட்டு கண்டபடி கெட்ட வார்த்தை திட்டிட்டு கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டு அதையும் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு பண்ணுற ஆள் நான் கிடையாதுங்க. நான் வந்து ஒரு சமூக நலன் அக்கறை உள்ள ஆள். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, சில யூடியூபர்ஸ் எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிறாங்க, அப்புறம் இப்போ அவர் எப்படி இருந்தால் உனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த யூடியூபர்ஸ்க்கு ஒரே ஒரு கேள்வி தான் நான் கேட்கிறேன். அவர் அத்தனை பேட் வேர்ட்ஸ் கேட்க சொல்லிக்கிறாங்க, அதை கொண்டு உங்கள் வீட்டில் காட்டுங்க, உங்கள் வீட்டில் அப்பா அம்மா கிட்ட காட்டுங்க. அதை கேட்டுட்டு உங்களை வந்து திட்டலைன்னா நீங்கள் என்னை வந்து கேள்வி கேட்கலாம். ரெண்டாவது, நான் வந்து இந்த வீட்டில் இருக்கும்போது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சரியில்லையா அப்படின்னு சொல்கிறாங்களே, ஃபஸ்ட்டு இவர் நல்லவரா? பொண்டாட்டியே அப்படி கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, வேறு ஏதாவது கமெண்ட் பேட் கமெண்ட் பண்ணால் அப்படி ஒரு கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, அவங்கள திட்டுறாரு. இவர் வந்து யோக்கியமான ஆளான்னு நான் வந்து ஃபஸ்ட்டு சிந்திக்க வேண்டும். ரெண்டாவது, எதிர்நீச்சல் ஒரு சீரியல்னு சன் டிவியில் ஓடிட்டுருக்குது. அதுக்கு பதிலாக இலகாயு காயத்ரின்னு ஒரு சீரியல் போட்டு இவர் வீட்டில் நடக்கிறது பார்ட் 1 பார்ட் 2ன்னு அப்படி பண்ணலாம். சமூக வளத்தில் ஒரு கருணாகன்னு சொன்னால் அது இவரை சொல்லலாம். இவர் வந்து குடிக்கிறது, பேட் கமெண்ட் பண்ணுறவங்கள கண்டபடி திட்டுறது. பேட் கமெண்ட் எப்படி பண்ணுவாங்க? ரொம்ப மோசமாக தான் திட்டுவாங்க. இவர் மோசமாக்கிறனால தான் திட்டிக்கிறாரு. இவர் என்னை பற்றி சொல்லிக்கிறாரு, மூஞ்சி காமிக்கிறதில்ல, அதனால வீடியோ போடுறேன். நான் எதுக்குங்க மூஞ்சி காமிக்கிறது? நான் வந்து உழைச்சி சம்பாதிக்கிறேன். அதாவது வாரத்தில் 4 நாள், மாதத்தில் 4 நாள் தான் லீவு. மற்றபடி 60லேருந்து 70லேருந்து 80,000 வரைக்கும் எனக்கு வருமானம் வருது. எனக்கு யூடியூப் நம்பி அவசியமே கிடையாதுங்க. இப்போ சொல்கிறேன், யூடியூப்பு வந்து ஒரு வந்து பார்ட் டைம் தான். அப்புறம் ஏன் நீங்கள் கேட்பீங்க இவரை பற்றி சொல்லி? இவர் வந்து ரொம்ப கொச்சத்தனமாக எல்லாரும் கேவலப்படுத்தி பேசும்போது கண்டிப்பாக வீடியோ போட்டு தான் ஆகணும். அதனால தான் இவரை பற்றி பேசுகிறேன். இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வந்து கபட நாடகம் ஆடி கண்டென்ட் வீடியோ போடுற ஒரு தம்பதிகள் 2 பேர் பேசி வச்சு தான் வீடியோ போடுவாங்க. ஒரு வியூஸ் போலினா நல்லா சண்டை பிடிக்கிறது, கெட்ட வார்த்தை பேசுகிறது, இதான் ஹேபிஸ். இவங்களை யாரும் நம்பாதீங்க தயவுசெய்து.